வருஷம் 10 லட்சத்துக்கு மேல சம்பாதிக்கிற, அசால்ட்டா என்னோட சம்பளம் 10 லட்சத்துக்கு மேல வரும்னு சொல்றவங்களாம் ப்ளீஸ் டேக் டைவர்ஷன். இந்த வீடியோ உங்களுக்கு கிடையாது. எனக்கு வருஷத்துக்கு லட்சக்கணக்கில் வருமானம் வரணும், கோடிக்கணக்கில் காசு சேர்த்துக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் தெரியாம மூச்சிட்டு இருக்க ஆளுங்களுக்கு தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Grow Green series. வணக்கம் and welcome to Tamil Audio Video Hub. நான் உங்கள் சரா. ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட புக்கை படிக்க ஆரம்பிச்சதுலேருந்து என் எண்ணம் எல்லாம் சேமிப்பு முதலீடுன்னு பொதுவாக பணத்தை எப்படி பாதுகாக்கிறதுன்றதை நோக்கியே வந்ததுனால அதில் நான் கற்றுக்கிட்ட சில விஷயங்களை தான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். ரெண்டு முக்கியமான மாற்றங்களை, ரெண்டு முக்கியம் இல்லை நிறைய முக்கியமான மாற்றங்கள் நீங்கள் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் நான் இங்கே ரெண்டு முக்கியமான மாற்றங்களை பற்றி மட்டும்தான் பேச போறேன். அது உங்களோட தினசரி வாழ்க்கையில உங்களுக்கு தர குட்டி சந்தோஷத்தையும் இல்லை சில அசௌகரியத்தையும் ஏற்படுத்தலாம். ஆனால் உங்களுக்கு நீண்ட கால வளர்ச்சியில பெரிய மாற்றங்களை கண்டிப்பாக உண்டாக்கும். இதை கூட நாம மாற்றம் முன்னேற்றம் அப்படின்னு அரசியல்வாதிங்க சொல்ற மாதிரியோ இல்லை சின்ன கல்ல பெரிய மாங்காய் ஒரே கல்ல 9 மாங்காய் மாதிரி ஏதோ ஒரு பஞ்ச் டைலாக போட்டு ஃபில் பண்ணிக்கலாம், ஒன்றும் குறைஞ்சிராது. ரெண்டு வகையான செலவை பத்தி பேச போறேன். ரெண்டும் எல்லாரும் பண்றதுதான். ஒன்னு சின்ன செலவு ஆனா அடிக்கடி பண்றது, ரெண்டாவது பெரிய செலவு ஆனா எப்போவாவது பண்றது. முதல்ல அந்த சின்ன செலவு எப்போவாவது பண்றதுல என்ன மாற்றத்தை உண்டாக்கலாம்னு பார்க்கலாம். இங்க அட்வைஸ் பண்ற எவனுமே தான் பண்ற அட்வைஸை ஃபாலோ பண்றதே கிடையாது. சொல்வதை செய் செய்வதை சொல்லுன்னு சொல்லுவானுங்க. ஆனா எங்க எவனும் அதை செய் இதை செய்ன்னு சொல்ல மட்டும்தான் செய்வாங்களே தவிர அதை செய்வாங்களான்னு கேட்டா
No. No.
ஒரு பயலும் செய்ய மாட்டான். பணத்தை மிச்சம் பண்ண டீ குடிக்கிறது நிப்பாட்டு, காஃபி குடிக்கிறது நிப்பாட்டுன்னு சொல்றவங்களை பார்த்தாலே அந்த நாய்க்கு 10 செருப்படி விழுன்னு கவுண்டர் மகான் சொன்ன டைலாக் தான் எனக்கு ஞாபகம் வரும்.
அந்த நாய் காலையில செருப்படி 5 விழும்னு சொல்லி வை.
காலையிலே காஃபி குடிச்சாதான் ஒரு மன திருப்தி ஏற்படுதுன்னு எனக்கு நானே ஒரு சமாதானம் சொல்லிப்பேன். அதை குடிக்க வேற செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அடிக்கடி காஃபி குடிக்கிறது அடிக்ஷன்ல வரும்டா கப்பீஸ் அப்படின்னு எவனாவது சொன்னா அவனுக்கும் 10 செருப்படி விழும்னு அதே கவுண்டர் மகான் டைலாக் தான்.
அந்த நாய் காலையில செருப்படி 5 விழும்னு சொல்லி வை.
நாம இங்க புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், பணத்தை சேர்க்கறதுக்கு நமக்கு சந்தோஷம் தர எல்லாத்தையும் புறக்கணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவை கண்டுபிடிப்போன்றது தான். நம்ம பண்ற எல்லா செலவுகளுக்குமே அதை செலவே இல்லாம செய்யறதுக்கான ஒரு வழி எப்பவும் இருந்துட்டே இருக்கும். அத்தனைக்கும் ஆசைப்படுன்னு பேராசைப்படவும் வேணாம், முற்றம் துறந்து முனிவராகவும் வேணாம்.
எதுவுமே வேணான்னு போகிறதும் தப்பு, எல்லாமே வேணும்னு அலையிறதும் தப்பு. இது ரெண்டுமே இல்லைன்னு புரிஞ்சாதான் அது வாழ்க்கை.
உப்பு தேவையான அளவுன்னு சமையல் செய்யறவங்க சொல்ற மாதிரி தேவையான அளவு எதுன்னு கண்டுபிடிச்சிட்டா இங்க பாதி பிரச்சனையே இல்லை. அதான் தெரியலன்னு சொல்றீங்களா? நான் கொஞ்சம் புரிய வைக்க முயற்சி பண்றேன். காஃபி குடிக்கிறது டீ குடிக்கிறது மாதிரி நாம எடுக்கிற முடிவுகளும் அதனால கிடைக்கிற சந்தோஷமும் அதுக்கு செலவழிக்கிற காசுக்கு ஒர்த்தான்னு நம்ம முதல்ல பார்க்கணும். இல்ல அதுக்கு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். காஃபி டீ இங்க உதாரணம் தான். இந்த மாதிரி நம்ம தினசரி சின்ன சின்ன செலவுகள் செஞ்சுட்டே இருப்போம். சில பேர் பாக்கு போடுவாங்க, சில பேர் தம்பாக்கு போடுவாங்க, சில பேர் ஹான்ஸ் வாங்கி சாப்பிடுவாங்க, இன்னும் சில பேருக்கு முட்டாய் வாங்கி சாப்பிடுவாங்க. ஏதாவது ஒரு சின்ன கெட்ட பழக்கம் இல்ல நல்ல பழக்கம் ஏதாவது ஒண்ணு இருந்துட்டு இருக்கும். அதுல ஏதாவது ஒண்ணு கணக்குல எடுத்துக்கோங்க. நம்ம பண்ற செலவு நமக்கு சந்தோஷத்தையும் நம்ம பட்ஜெட்குள்ளேயும் இருந்துட்டா இங்க எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு வெட்டி பந்தாக்கு ஐபோன் கடன்ல வாங்கினா கண்டிப்பா அது தெண்ட செலவு தான், அது உங்களோட வெட்டி செலவு தான். அதை நியாயப்படுத்துறவங்களுக்கு எல்லாம் நான் சொல்றது ஒண்ணுதான், உங்களெல்லாம் திருத்தவே முடியாது.
ஒரு மேட்ரு சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். என்ன மேட்ரு?
200 பெரியார் இல்ல, 400 பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கு.
இந்த வீடியோல நான் முக்கியமா சொல்ல விரும்புறது, நம்ம செய்யற சின்ன சின்ன செலவுகளை ஒண்ணு சேர்த்தா அதுல நல்லதும் கெட்டதும் கலந்தே இருக்கும். அதுல கெட்டதை முழுசா கட் பண்ணிருங்க, நல்லதை எப்படி நம்ம நல்லதுக்கு மாத்திடலாம்னு பாக்குறது தான். நீ நானு குத்தி காட்டாம பொதுவா நம்ம செலவழிக்கிற காஃபி டீ குடிக்கிறது உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு எப்படியும் 2 டீ குடிச்சிடறோம்னு வச்சுக்கோங்க. காலைல ஆஃபீஸ் போகும்போது ஒரு டீ, ஈவினிங் ஆஃபீஸ் விட்டு வரும்போது ஒரு டீ, இதுக்கு நடுவுல ஃப்ரெண்ட்ஸோட குடிக்கிற டீ எல்லாம் நாங்க கணக்குல எடுக்கல. ஒரு டீயோட விலை 10 ரூபா. ஒரு நாளைக்கு மொத்தமா காலை சாயங்காலம் ரெண்டும் சேர்த்து 2 டீ குடிக்கிறீங்க, மொத்தம் 20 ரூபா செலவாகுது. ஏன் 20 ரூபாய்க்கு போய் கவலைப்படுவான்? நான் போடுவேன் பட்டேன் கணக்கு போட்டு பார்த்ததுக்கு அப்புறம் வாங்க கணக்கு போட்டு உங்களுக்கும் சொல்றேன். சாரி, நாளைக்கு 20, மாசத்துக்கு 600, வருஷத்துக்கு 7200. நான் வேலைக்கு சேர்ந்தப்ப என்னோட மாச சம்பளமே வெறும் 5000 தான். இப்ப என்னடா டீக்கே ஒரு மாசம் சம்பளத்தை தாண்டி செலவாகுதுன்னு நினைக்கும் போது எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி கில்ட்டி ஃபீல் ஆச்சு. இதுல சும்மா நண்பர்களோட போறப்ப செய்யற டீ செலவு, வடை தின்ற செலவு, பஜ்ஜி பரோட்டா, உள்ள இருக்கிற அந்த தேங்காய் பருப்பி எல்லாத்தையும் ஸ்நாக்ஸையும் சேர்த்தா எப்படியும் 10,000 ரூபாய்க்கு மேல வருஷத்துக்கு செலவாகும். டீ குடிக்கிற மாதிரி சந்தோஷம் தர விஷயம் உலகத்துல வேற எதுவுமே இல்லைன்ற அளவுக்கு அதுக்கு சப்பக்கட்டு வேற கட்டிக்கிட்டு இருந்தேன். சின்னதா ஒரு டீயா அதுல 10 ரூபா வரவும் அதுக்கு போய் வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்கிறேன்னு திட்டாதீங்க. டீ குடிச்சாலும் குடிக்காம அதை சேர்த்து வச்சாலும் 10 ரூபா 10 ரூபா தான்டா. ஆனா செலவழிக்காம சேர்க்கிறப்ப ஒரு முக்கியமான நண்பர் நமக்கு உதவி செய்வாப்புல. சேமிக்கணும்ன்றதை விட அதை எப்படி சேமிக்கணும்ன்றது தான். அந்த நண்பரோட பேரு கூட்டு வட்டியார். இந்த வட்டிக்கு விடுறவங்களை கவனிச்சு பாருங்க, எப்படா இவன்ட்ட மட்டும் காசு சேர்ந்துட்டே இருக்குன்னு பார்த்தா எல்லாம் கூட்டு வட்டியோட மகிமையோ மகிமை தான். கூட்டு வட்டியோட பலனை ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை அனுபவிச்சிட்டா போதும், அது ஒரு ராஜ போதை,
புல்லடிச்சும் போதை இல்லை, புல்லட் பீர் அடிச்சும் கிக்கி இல்லை, கல்லு குடிச்சும் தூக்கம் இல்லை, கண்ணை மூடுனா கனவுல நீதானே, வேற யார் வருவா?
எப்பவுமே விட முடியாது. சேமிப்பை பத்தி பேசுற எல்லாருமே இந்த கூட்டு வட்டியை பத்தி பேசாம இருக்க மாட்டாங்க. எத்தனை யூடியூப் வீடியோ வேணாலும் பாருங்க, எத்தனை புக்கை வேணாலும் படிங்க, உலகத்தோட 8வது அதிசயம்னு இதை தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அதோட பவர் அப்படி. பவர் ஸ்டார் இல்லைங்க, ரியல் பவர் ஸ்டார். சரி, திரும்பவும் அந்த டீ கணக்கு வரும். வள வளன்னு பேசாம வடிவேலுவோட ஆக மொத்தம் 2.50 காமெடி தான் எனக்கு இப்ப ஞாபகம் வருது. நீங்களும் ஒரு தடவை அதை பாருங்க.
ஆமா, உனக்கு எவ்வளவு தரணும்?
2.50ங்க.
மாப்பிள்ள நீ கேளு.
ஆமா, உனக்கு எவ்வளவு தரணும்?
2.50ங்க.
மாப்பிள்ள நீ கேளு.
ஆமா, எவ்வளவு தரணும்?
2.50.
மாமா நீ கேளு. எவ்வளவு தரணும்?
2.50ங்க.
மொத்தமா டீயை குடிச்சிட்டு வருஷத்துக்கு நம்ம பண்ற செலவு தோராயமா 7200 வச்சுக்குவோம். அம்மா இட்லி சாப்பிட்டு பண்ண 2 கோடி செலவை விட இது கம்மியான செலவு தானே நீங்க சொல்லாதீங்க. 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவனுக்கு இது பெருசு தான். முன்னாடி பேஸ்ட்டை சரியா பயன்படுத்தினா எப்படி லட்சாதிபதி ஆகலாம்னு ஒரு போஸ்ட் போட்டிருக்கேன், அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அந்த வீடியோட லிங்க் இதுக்கு மேல தரேன், போய் பார்த்துட்டு வந்துருங்க. இந்த தடவை டீ குடிச்ச காசையும் ஷேர்ல போடுன்னு ஏதாவது கதை சொல்ல போறியாடான்னு நீங்க கேட்கலாம். இல்ல இல்ல பயப்படாதீங்க, இந்த தடவை ஷேர் மார்க்கெட்லாம் கிடையாது. உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரிஞ்ச பாதுகாப்பான முதலீடுன்னு நீங்க நம்புற FDI வச்சுதான் குரலி வித்தை கட்ட போறேன். சர்ரா, இதான கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டீ காபி சாப்பிடுற காசை மிச்சம் பண்ற நான் எல்லாம் கவுண்டர் மகான் டைலாக் சொல்லி திட்டினேன், இப்ப அப்படியே மாத்தி பேசுறேன்னு கேட்கலாம். அப்ப நான் கணக்கு போட்டு பார்க்கல, கூட்டு வட்டி பத்தியும் தெரியாது, அதான் அப்படி பேசிட்டேன், மன்னிச்சிருங்க. இப்ப நாதஸ் தெரிஞ்சுட்டான். 21 வயசுல இருந்து காஃபி குடிக்கிறத நிப்பாட்டிட்டு மிச்சம் பண்ற காசை 8% FDல போடுறீங்க. உங்க 30வது வயசு முடியறதுக்குள்ள உங்ககிட்ட
1,09,767 ரூபாய் உங்களுக்கு
கையில காசு இருந்திருக்கும். சும்மா ஒரு டீ குடிக்கிறத மிச்சம் பண்ணதுதான் இந்த அமௌண்ட். என்னடா எங்களால டீ காஃபி குடிக்காம இருக்க முடியாதா அப்படின்னு சொல்றீங்களா? குடிங்க, தப்பே இல்லை. ஆனா எங்க ஃப்ரீயா கிடைக்குதோ அங்க குடிங்க. நீங்க இப்ப ஆஃபீஸ் போறீங்கன்னா ஆஃபீஸ்ல உங்களுக்கு கண்டிப்பாக டீ காஃபி ஃப்ரீயாவே கிடைக்கும். இல்ல பேண்ட்ரி இருக்கும், அங்க போய் நீங்களே போட்டு குடிக்கலாம். இல்ல ஆட்டோமேட்டிக் வெண்டிங் மிஷின் இருக்கும், அதுல போட்டு நீங்களே வாங்கி குடிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா காலையிலயும் சாயங்காலமும் சும்மா கடையில போய் குடிச்சு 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 காசை கரியாக்காதீங்க. அப்படி மிச்சம் பண்ற காசு 1,00,000 ரூபாய் சும்மா டீ குடிக்கிறது இல்ல, ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து 1,00,000 ரூபாய் ஃப்ரீயா கிடைக்குது. சரி, இதே நீங்க 40 வயசு வரையும் கண்டினியூ பண்றீங்கன்னு வச்சுக்கோ, அதே 8% FD. இப்ப பாருங்க,
3,43,214 ரூபாய்.
டீ காஃபி குடிக்கிறது மிச்சம் பண்ணதுனால கையில கிடைச்சிருக்கும். இதை வச்சு ஒரு வீடு வாங்க கொடுக்குற டவுன் பேமெண்டே பண்ணிடலாம். திரும்பவும் தெளிவா சொல்றேன், நீங்க டீ காஃபியை கூட புறக்கணிக்க வேணாம். அதை கடையில வாங்கி தண்டை செலவு பண்ணாம அலுவலகத்துல ஃப்ரீயா குடிச்சா போதும்னு தான் நான் சொல்றேன். ஒரு சின்ன செலவு எப்படி மொத்தமா மாத்துதுன்னு பாருங்க உங்க வாழ்க்கையை. சின்ன விஷயத்தை மாத்தினா நீண்ட காலத்துல அது எந்த மாதிரியான விளைவை உண்டாக்குன்றத ஒரு உதாரணத்தோட உங்களுக்கு நான் இப்ப சொல்லிட்டேன். சும்மா நண்பர்களோட வாமச்சு டீ சாப்பிட்டுலான்னு கிளம்புறது, வெளியே ஹோட்டல்ல சாப்பிட்டுலான்னு கிளம்புறது, இனிமே கவனமா அவாய்ட் பண்ணுங்க. அப்பப்போ போங்க, அதையே பழக்கமா வச்சுக்காதீங்க. போயிட்டு வரலாம், போக்குவரத்தா இருக்கிறது தான் இங்க ரொம்ப தப்பு. யாருக்கு தெரியும், நீங்க பண்ற இந்த 10 ரூபா சேமிப்பு ஒரு காலத்துல உங்களுக்கு ஃபியூச்சர்ல உங்களை காப்பாத்தினாலும் காப்பாத்தலாம். இங்க நான் சேமிக்கிறது ஆனா எங்க இருந்து ஆரம்பிக்கணும்னு தெரியாத உங்களுக்கு தான் சொல்லி வழி சொல்லிட்டு இருக்கேன். இந்த வருஷத்துக்கு 10 லட்சம் சம்பாதிக்கிறவருக்கு போய் கிக்கி பிக்கி பண்ண வேணாம், தயவு செஞ்சு வெளில ஓடி போயிருங்க. உங்களுக்கு இந்த வீடியோக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. சரி, ரெண்டாவது வகையான பெரிய செலவு, ஆனா எப்போவாது. இதுலயும் பொதுவான காரணத்தை எடுத்துக்குவோம். காஃபி டீன்னு பொதுவா அதிகமா வெளியில குடிக்கிற ஆண் வர்க்கத்தை அடிச்சு துவைச்சாச்சு. இப்ப இந்த பியூட்டி பார்லர் பியூட்டிஸ் பக்கம் போறோம், வாரம் வாரம் போற கியூட்டிஸை கூட விட்டுருவோம். அதுங்க என்ன சொன்னாலும் திருந்தாதுங்க. ஆனா அந்த மாசத்துக்கு ஒரு தடவை போறதை மட்டும் வச்சுக்குவோம். மாசத்துக்கு ஒரு தடவை போறீங்க, 3000 செலவு, வருஷத்துக்கு 36,000 ரூபாய். அம்மாடியோ, அந்த காசுக்கு 1000 லிட்டர் பால் வாங்கிடலாம், வீட்டுக்கு ஒரு ஏசி வாங்கி போட்டுடலாம். மாசம் 3000 சொல்றதுனால யாருக்கும் அது பெரிய நம்ம மட்டும் தெரியல. வாங்க நம்ம கணக்கு போட்டு பார்ப்போம். இந்த நகத்தை கலர் அடிக்கிறதுலாம் எதுக்குடா பியூட்டி பார்லர் போறீங்கன்னு எனக்கு கோவம் கோவமா வரும். ஆனா அவங்களுக்கு பியூட்டி பார்லர் போறது தான் திருப்தியா இருக்கும். நீங்க இதே மாதிரியான ஒரு செலவை கணக்கு பண்ணிக்கோங்க. 10 ரூபா நெயில் பாலிஷ் டப்பாவை வாங்கி நீங்களே அடிச்சு பாருங்க. ஆரம்பத்துல எல்கேஜி போற குழந்தை கிறுக்கி வச்ச மாதிரி இருந்தாலும் காலப்போக்கில் ஒரு பர்ஃபெக்ட் நெயில் பெயிண்டரா மாறிடுவீங்க. இந்த நெயில் பாலிஷ் அடிக்க 10 நிமிஷம் ஆகுமா? இதுக்கு போய் இப்படி செலவு. நான் விசேஷ நேரத்துல பியூட்டி பார்லர் போறவங்களை பத்தி இங்க எதுவுமே சொல்லவே இல்லை. அடிக்கடி போகாதீங்கன்னு தான் சொல்றேன். இந்த உதாரணங்கள்ல உங்களுக்கு சொல்ல வரதெல்லாம் உங்க வாழ்க்கையை பைசா செலவு இல்லாம அதே லக்ஸரியா தர ஆல்டர்னேட்டிவா கண்டுபிடிங்கன்னு புரிய வைக்கதான். மேல காஃபி டீக்கு போட்ட அதே கணக்கை எங்கேயும் போடும். 21 வயசுல நீங்க பியூட்டி பார்லர் போக ஆரம்பிச்சிருக்கீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இப்பயே நிப்பாட்டிடுறீங்க. வருஷத்துக்கு 36,000 ரூபாய் மிச்சம் பண்றீங்க. 30 வயசுல கூட்டு வட்டியால உங்ககிட்ட அதே 8% FDல
5,21,516 ரூபாய்
இருக்கும். இதை இந்த காசை வச்சு உங்க கல்யாணத்தை ஜாம் ஜாமனு நடத்தலாம், ஒரு வீடு கட்டிடலாம். சரி, இதே 40 வயசு வரை ஃபாலோ பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படியே ஃபாலோ பண்றீங்க, அதே 8% வட்டி வருஷம் அந்த 3000, மாசத்துக்கு 3000, வருஷத்துக்கு 36,000 கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா
16,47,430 ரூபாய்.
ஒன்றும் மாயா மச்சந்திரா கணக்கெல்லாம் இல்ல. நீங்க இன்டர்நெட்ல காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட்டர்னு தட்டி பாருங்க. நீங்க சொல்ல வர விஷயம், நீங்களே செய்யக்கூடிய விஷயங்களை காசு கொடுத்து செஞ்சு காசை கரியாக்காதீங்க. உங்களால முடிஞ்ச வரையும் அதே லக்ஸரியை தர ஒரு ஆல்டர்னேட்டிவை தேடி கண்டுபிடிங்க. இந்த வீடியோல சொன்ன விஷயம் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். மீண்டும் இது போன்ற நல்ல தகவலோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.